அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் எழுந்தவுடன் முதலில் இந்த ஒரு பொருளை தொடுங்கள், வீட்டில் முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நாம் தொட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எல்லாருக்குமே அந்த காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா? அந்த காலை நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சுறுசுறுப்பாக நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் அந்த நாள் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு மாதிரி ப்ரெசண்ட்டாக நன்றாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல செய்யவே கூடாத சில விஷயங்கள் இருக்குது. காலையில் எழுந்திரிச்ச உடனே உடைந்த கண்ணாடிகள், நீங்கள் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடிகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை முதல்ல தூக்கி எறிஞ்சிருங்க. அதில் நீங்கள் முகம் பார்க்க பார்க்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தரித்திர நிலைகள் ஏற்படும். இரண்டாவது, காலையில் நாம் எழுந்திருக்கும் பொழுதே பரபரப்பாக உற்சாகமாக இருக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் மற்றவர்களை திட்டுவதோ, ஒரு சிலர் காலையில் வேலை வந்து அவசர அவசரமாக செஞ்சிட்ருப்பாங்க. அந்த டென்ஷனில் வீட்டில் உள்ளவர்களை வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி காலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் அப்போ வந்து உங்களுக்கு அந்த வீட்டில் வந்து லட்சுமி தங்க மாட்டாள். அதே மாதிரி நம்ம காலையில் எந்திரிக்கும் பொழுது என்ன பார்த்தா நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும், அந்த நாள் எப்படி நம்மளுக்கு நன்றாக இருக்கும், எந்த ஒரு பொருளை நம்ம கையால் தொட்டால் நம்ம வீட்டில் தனம் தானியம் பெருகும், வறுமை நீங்கும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. நான் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஒரு 5 முக்கியமான பொருட்களை பார்த்தீர்கள் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையும் அப்படின்னு ஏற்கனவே தனியாக ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அந்த பதிவு நிறைய வரவேற்பை பெற்றது. அதன் மூலமாக காலையில் எந்த ஒரு பொருளை நம்ம தொட்டால் நம்மளுக்கு நம்ம குடும்பத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். காலையில் எந்திரிச்சோடனே இந்த ஒரு பொருளை தொட்டுட்டு நம்ம பாட்டில் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா குடும்பம் முன்னேறிடுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எடுக்கணுங்க. பல நாளாக நீங்கள் அந்த முயற்சிகளை செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அப்படி என்ன ஒரு விஷயத்தை நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே தொடணும் அப்படின்னா தண்ணீர். இந்த தண்ணீர் வந்து நம்மளுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை அப்படியே உங்கள் கை நிரம்ப அள்ளி உங்களுடைய முகத்தை வந்து அலம்பிட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. நீங்கள் ஒரு பீங்கான் ஜாடியில் கல்லுப்பு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த கல்லுப்பை தொட்டு மகாலட்சுமியை வணங்கிவிட்டு அதற்கு அடுத்தது உங்களுடைய சமையல் வேலைகளை நீங்கள் ஆரம்பித்தீர்கள் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் வறுமை நீங்கி தனம் தானியம் பெருகும், குடும்பம் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே கை கால் அலம்பி மூஞ்சி எல்லாம் அலம்பிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேராக வாசல் தெளித்து கோலம் போட போவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நேராக எந்திரிச்ச உடனே ஒன்று ஃபோன் பார்க்கணும், அப்படி இல்லைன்னா நாம் வந்துட்டு ஃபேஸை வந்து மேக்கப் பண்ணுறது, இதுலேயே நம்மளுடைய நேரத்தை வந்து செலவிடுறோம். காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு முக்கியம். காலையில் எந்திரிக்கும் போதே டக்குன்னு எந்திரிச்சிட்டு முதல்ல நாம் செய்ய வேண்டியதே நம்மளுடைய முகத்தை தண்ணீரால் அலம்பி விட்டு கல்லுப்பை வந்து தொட்டு வணங்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போய் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு உங்களுடைய சமையல் வேலைகளை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். பெண்கள் தான் வீட்டின் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண்கள் ஒரு சில விஷயங்களை கடைபிடிப்பதன் மூலமாக அந்த வீட்டில் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதில் முதல் ஒன்று இந்த தண்ணீர். நிறைய பேர் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. கண்டிப்பாக காலையில் எந்திரிச்ச உடனே இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தொட்டு பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஏதாவது ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன் அப்படின்னா தொடர்ந்து பெண்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தங்கைகள், அக்கா, யார் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து பெண்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயம் குடும்பத்தில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி காலை நேரத்தில் நாம் தொடவே கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் பெண்கள் என்ன பண்ணுவோம், சமையல் அறைக்கு தான் போவோம். ஏன்னா அன்றைய காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே அங்கே தான் நம்மளுக்கு ரெடி ஆகும். அப்போ நாம் முதல்ல போகக்கூடிய இடம் சமையலறை. தண்ணீரை தொட்டதுக்கு பிறகுதான் மற்ற பொருட்களை தொட வேண்டும்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் தொடவே கூடாத, காலையில் எழுந்திரிச்ச உடனே தொடக்கூடாத பொருள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா புளி. நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல போய் புளி மேலே கையை வைக்கக்கூடாது. ஐயோ இன்னைக்கு ரசம் வைக்கணும், ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சிருவோம், இல்லைன்னா மறந்துடுவோம் அப்படின்னு போய் புளியை ஊற வைப்போம். கண்டிப்பாக அது மாதிரி செய்யாதீங்க. புளியை நீங்கள் ஊற வச்சிங்கன்னா தொழிலில் நஷ்டம் ஏற்படும், வறுமை ஏற்படும், உங்கள் வீட்டில் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, புளியை தொட்டு தானமா ரசம் வைக்க முடியும், அப்புறம் புளியை நம்ம கையிலே தொடாமல் ரசம் வைக்க முடியுமா? தொடலாம். நீங்கள் முதல்ல தண்ணீரை தொட்டு விட்டு அதற்கு அடுத்ததாக கல்லுப்பை வணங்கி விட்டு வேறு ஏதாவது ஒரு சில வேலைகளை முடித்து விட்டு அப்புறம் நீங்கள் புளியை ஊற வைக்கலாம், தவறு கிடையாது. காலையில் எந்திரிச்ச உடனே போய் புளியை வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம அரிசி எடுப்போம் இல்லைங்களா சமைக்கிறதுக்கு. அந்த அரிசியை நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு கிளாஸோ இல்லை ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க இல்லையா அந்த அரிசியை எடுக்கிறதுக்கு. அப்போது நீங்கள் எவ்வளவு தேவையோ அந்த அரிசியை எடுத்துட்டு கொஞ்சமாக நீங்கள் எடுத்த அரிசியிலேருந்து திரும்பவும் அந்த அரிசி பானையில் போட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் சாதம் வையுங்க. நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அன்னக்குறை ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து குக்கரில் சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த சுகரு ப்ரெஷர் இதெல்லாம் வருது அப்படிங்கிற காரணத்தினால வடிக்கிறதற்கு நிறைய தாய்மார்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. அப்படி நீங்கள் சாதம் வடிக்கும் பொழுது நீங்கள் 2 கல்லுப்பு போட்டு சாதத்தை வடிங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக அர்த்தம். அரிசி நீங்கள் போடும் பொழுதே 2 கல்லுப்பை போட்டுருங்க. சாதம் வெந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டு நீங்கள் எப்பவும் போல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தினமும் நீங்கள் நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணக்கூடியவர்கள் தினமும் ஒரு நெய்வேத்தியம் என்ன பண்ணுவது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு யோசனை இருக்கும். சுத்த அன்னத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாம். காலையில் நீங்கள் எந்திரிச்சு சாதம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அப்போ 2 கல்லுப்பு கொஞ்சமாக ஒரு 4-5 துவரம் பருப்பையும் அந்த அரிசியோடைய போட்டுருங்க. அதுக்கடுத்து அந்த சாதத்தை வந்து ஒரு பவுலில் வச்சு அதை நெய்வேத்தியமாக வைக்கும் பொழுது மகாலட்சுமி மனம் குளிர்ந்து உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவார். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாரும் செய்யுங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதை செஞ்சாலாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.